எல்லாருக்கும் வணக்கம். oththa seruppu டைட்டிலே வந்து ஒரு ஆர்வத்தை தூண்டுது. யாரோடது இந்த oththa seruppu, இதுக்கு பின்னாடி இருக்கிற கதை என்ன, ஒரு மிஸ்ட்ரி விரியுது. படம் பார்க்கணுன்ற க்யூரியாசிட்டி வந்து அதிகரிக்குது. ஆக்சுவலாக உண்மையிலேயே சொல்லணும்னா மோகன்லால் சொன்ன மாதிரி இதுதான் ஒன் மேன் ஷோ. பார்த்திபன் சாரை வந்து ஒன் மேன் ஆர்மின்னு கூட சொல்லலாம். புதிய பாதையில் ஆரம்பித்த அந்த போல்ட்னஸ் கதையில், டைட்டிலில் கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி யோசிக்கிறதுல இருபத்தஞ்சி வருஷம் தாண்டியும் இன்னும் அவருடைய படங்கள் இருக்குது. அது பாராட்டப்பட வேண்டிய விஷயம். அவருடைய தேடல் வந்து வியக்க வைக்குது ரொம்ப. பார்த்திபன் சார் வந்து ஒரு ஒரு நல்ல மனுஷன். அவருக்கு தெரிஞ்ச எல்லாருடைய பிறந்த நாள் இல்லை ஏதாவது ஒரு விழா அப்படின்னா நிறைய யோசித்து யோசித்து தேடி தேடி வித்தியாசமாக தனித்தன்மையோடு அவருடைய முத்திரை இருக்கணுங்கிற மாதிரி ஒரு அருமையான ஒரு அன்பளிப்பை வந்து கொடுத்து எல்லாரையும் சந்தோஷப்படுத்துவார். இதே நம்மளாக இருந்தால் ஓரளவுக்கு மேலே என்னத்தை கொடுக்குறதுன்னு குழம்பி போய் நேரம் ஒதுக்க முடியாமல் ஒரு பொக்கேவை கொடுத்து சமாளிச்சிருவோம். ஆனால் அவர் இருபத்தஞ்சி வருஷம் தாண்டியும் மெனக்கெட்டு எல்லாரையும் சந்தோஷப்படுத்திகிட்டு இருக்காரு. இது உண்மையிலே வந்து ஒரு உண்மையான அன்பும் அக்கறையும் ஒரு நல்ல இதயம் உள்ள மனிதரால் தான் முடியும். அது எனக்கு ரொம்ப வியக்க வச்ச ஒரு விஷயம் பார்த்திபன் சார்கிட்ட. இதில் பார்த்தீங்கன்னா லைக் லிரிசிஸ்ட் விவேக், விவேக்னாலே ஃப்ரெஷ்னஸ்ஸு, கதைக்கு பொருத்தமான ஒளிப்பதிவு செஞ்சுருக்கிற ராம்ஜி, ஒரு இசையை கேட்டாலே வந்து இது வந்து சந்தோஷ் நாராயணன் தான் போட்டிருக்கிறாரு அப்படின்னு உணர்ந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு தனித்தன்மையை வளர்த்துக்கிட்டு இருக்கிற மியூசிக் டைரக்டர். அப்புறம் இந்த படத்துக்கு வந்து ரசூல் பூக்குட்டியை போட்டிருக்காங்களே அப்படின்னு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா அந்த ட்ரைலரை பார்க்கும்போதும் சரி ஒரு புதுமையான அனுபவம் கிடைக்க போகுதுங்கிறத வந்து ஃபீல் பண்ண முடியுது. அந்த அனுபவத்துக்காக நான் காத்துட்ருக்கேன். இந்த படத்துக்காக ஒர்க் பண்ண அத்தனை டெக்னீஷியன், அத்தனை நடிகர்கள், மன்னிக்கணும் நடிகருக்கும் இந்த படம் பெரிய வெற்றி அடையணுன்று என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.